ஹாய் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னோட ரெண்டாவது ஃபுல் வீடியோ. எனக்கு ஒரே ஆசை, ஃபுல் வீடியோ எனக்கு போடணுன்னு ரொம்ப ஆசை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் டியூட்டி முடிஞ்சிட்டு அப்படியே விளாக் எடுக்கலான்ட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இதான் ஹைவே ஃப்ரெண்ட்ஸ். இது வழியாக தான் நான் நடந்து போவேன். எனக்கு தெரிஞ்சவங்களாம் இதில் தான் போவாங்க. வந்தால் ஏற்றிட்டு போவாங்க. இன்னும் ஒருத்தரை கூட காணோம். எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, மொட்டை வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏ மச்சான் பாய்டா மாப்பிள்ள. அங்கே பாருங்க, என் மச்சான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறேன். மச்சாங்கிற மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இப்போ டியூட்டி முடிச்சுட்டு தான் போய் சாப்பிட்ணும். ஃபுல் வீடியோக்காண்டி என்னென்னலாம் பேச வேண்டியதாக இருக்குது. ஆஹா, வேறு ஏதாச்சும் டாஸ்க் பண்ணி வீடியோ போடலான்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறது, ஃபுல் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. எனக்கு தெரிஞ்ச அண்ணன் அங்கே உட்காந்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹாய் காட்டுங்க. ஸோ அண்ணன் ரொம்ப நல்லவர். என்னோடய ஃபேனு கூட என்னோடய இன்ஸ்டா ஐடி அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்,
சாப்பிட்டீங்களாண்ணா?
இப்பதான் சாப்பிட்டேன்.
அண்ணன் ரொம்ப நல்ல மனுஷன் நண்பர்களே. நான் எப்போ வந்தாலும் சாப்பிட்டிய தம்பி என்ன பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி நல்ல மனுஷங்க இருக்கனால தான் நாட்டில் கொஞ்சமாவது மழை பெய்யுது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் டோல்கேட்டு பாத்ரூமு. இன்னும் 2 நிமிஷம் வீடியோவாக அதை எடுத்து போடலான் இருக்கேன். இங்கிட்டு வந்துக்கிறேன். வெயில் பக்கத்து வந்தால் தான் முகம் கொஞ்சம் அழகாக தெரியுது. ஏன்னா வெயில் மூஞ்சில் அடிக்கவும் பளிச்சுன்னு தெரியுது நண்பர்களே. இங்கே பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிற நேரம் யாருமே வர மாட்டேங்கிறாங்க. வந்தால் அவங்க கூட சேர்ந்து கூட போடலாம். இங்கே பாருங்கள், ஒரு ஆட்டோ போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஹைவே ரோட்டுக்கு பின்னாடி இது பார்த்தீங்கன்னா வெறும் எம்டி காடு தான். அது வெள்ளாமை எதுவுமே போடலை. இப்போ ஒரே ஒரு பைக்கு போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க சருன்னு போயிடுவாங்க. நான் அந்த சைடு போகிறேன், அவர் பங்கு சைடு போகிறாரு. ஏதாச்சும் உளறிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே ஆம்புலன்ஸ் ஓட்டுறேன் என் ஃப்ரெண்டு தான் நண்பர்களே. ஒரு ஹாய் கூட காமிக்காமல் போகிறேன். சார் என்ன பண்ணுறது, நானாக இருந்தால் காமிச்சிருப்பேன். அப்புறம் என்ன, நான் அப்புறம் உங்கள்கிட்ட சொல்லலான்னு நினச்சேன் ஏதோ ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் எதாக இருந்தாலும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், தென்னை இழந்த பழங்கள் நீங்கள் வளர்ந்துருக்கு. ஆனால் அதெல்லாம் வளர்ந்தோன்னே வெட்டிடுவாங்க. ஏன்னா ஹைவேக்கு நடுவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வண்டியை வர ஆரம்பிச்சிருக்கு. ஹாஹா, எது 10 மணிக்கு போகிற டியூட்டிக்கு போகிறவங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க போல். இங்கே பாருங்க, ஒரு பாட்டி ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியில் 2 நிமிஷம் வீடியோ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல விளாக்கில் டாஸ்கோட சந்திக்கலாம். போயிட்டு வர நண்பர்களே. ஒரு கார் ஒன்று ஓரம் கட்டுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வரேன்.